பார் உரிமையாளர்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பெற்று பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கும் தமிழக அரசு டாஸ்மாக் பணியாளர்களுக்கு மாற்றுப்பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மது ஒழிப்பு உரிமை மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னை ஆவடி அடுத்த திருமுல்லை வாயில் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் டாஸ்மாக் விற்பனையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் மது ஒழிப்பு உரிமை மாநாடு அதன் தலைவர் மற்றும் சட்ட ஆலோசகர் பாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் மதுவை ஒழிப்போம் என்ற கோட்பாட்டின் அனைத்து டாஸ்மாக் மதுபான கடைகளிலும் மூடிவிட்டு டாஸ்மாக் பணியாளர்களுக்கு மாற்றுப்பணி வழங்கிட வேண்டும். காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தில் நீதிமன்றம் கூறியது போல டாஸ்மாக் பணியாளர்களிடம் கருத்து கேட்கும் குழுவின் மூலம் கருத்தை கேட்டறிந்த பிறகு பணியாளர்களின் கருத்துப்படி முடிவு எடுக்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதிப்படி நூற்று ஐம்பத்தி மூன்றை நிறைவேற்றி பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். இ எஸ் ஐ திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக பணி செய்து வரும் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி விதிகளை உடனடியாக உருவாக்கிட வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே கடையில் பணிபுரியும் பணியாளர்களை சுழற்சி முறையில் கலந்தாய்வு செய்து பணியிட மாற்றம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்களை நிறைவேற்றி இந்த மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கும் மேல் உள்ள சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் பணியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். மேலும் சங்க வளர்ச்சிக்காக நிதியினையும் தலைவரிடம் வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த சிறப்பு தலைவர் பாரதி கூறுகையில், டாஸ்மாக் மதுபான கடையை முற்றிலும் ஒழித்துவிட்டு தமிழக அரசு அதில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு மாற்றுப் பணிகளை வழங்கிட ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்றும், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக பெற்று அதில் வருமானம் ஈட்டி ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கும் தமிழக அரசு தனது போக்கை மாற்றிக்கொண்டு அந்த ஊழியர்களுக்கு நிரந்தர பணிகளை வழங்கிட வேண்டும் என்றும் அவர் அரசுக்கு கோரிக்கை வைத்தார்.
ஐம்பதாயிரம் கோடி இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கஜானா நிரப்புறாங்க. அவர்களுக்கு மாற்று பணி அரசாங்கத்தில் உள்ள மற்ற துறைகளில் மாற்று பணி காலியிடங்களில் மாற்று துறையில் இந்த இருபத்தி நாலாயிரம் பேரை நியமிக்கணும். இவர்களை பணியந்திரம் செஞ்சு இஎஸ்ஐ வசதி கிடையாது, பிஎஃப் வசதி கிடையாது, சம்பளம் இருபத்தி மூணு வருஷம் வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளம் பத்தாயிரத்தை கூட தாண்டல, அடிப்படை சம்பளம். ஒரு மோசமான சூழ்நிலையில இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க காலி பாட்டில் திட்டம் என்ற பொருளையில அவர்கள் மீது பணிச்சுமையை திணிப்பது என்பது நடக்குது. கோர்ட்டு உத்தரவுப்படி பணியாளருடைய குறைகளை கேட்டு அறிக்கை அளித்த பிறகு அதன்படி அவர்கள் செயல்பட வேண்டும். இந்த கோரிக்கைகளுக்காக முன்வைத்த இந்த மாநாடு என்பது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர் போராட்டங்களை தமிழ்நாட்டு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் எடுக்கும். அரசாங்கம் சொன்ன தேர்தல் வாக்குறுதிப்படி பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். மதுபான கடைகளை தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி மதுபான கடைகளை உடனடியாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாட்டு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்க சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
மாநாட்டுல என்ன தீர்மானம் நிறைவேற்றி? பிரதான தீர்மானம் தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த மாவட்டத்துல வந்திருக்காங்க, எவ்வளவு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க?
பிரதா- தமிழ்நாடு முழுக்க இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. இந்த பக்கம் நீலகிரியில ஆரம்பிச்சு இந்த பக்கம் திருநெல்வேலியில ஆரம்பிச்சு பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இந்த இடத்துல ஆயிரக்கணக்கானோர் இங்க பங்கு பெற்றிருக்கக்கூடிய மாநாடா இருக்கு. முதல் தீர்மானமாகவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை மூடி அதில் பணிபுரியக்கூடிய விற்பனையாளருக்கு பணியாளருக்கு மாற்று பணி இடம் அரசு வேலையில் வழங்க வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியத்துடன் வழங்க வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கை. பணி நிரந்தரம், இஎஸ்ஐ, பிஎஃப் வசதி, காலி பாட்டில் திட்ட கோர்ட்டு உத்தரவுப்படி உட்பட பல்வேறு அடிப்படை கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து தீர்மானம் இயற்றி அரசாங்கம் உடனடியாக தேர்தல் வாக்குறுதியின்படி பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதை தீர்மானமாக ஏற்றிருக்கிறோம்.
சார், இப்போ வந்து பொதுமக்கள் அந்த அடிக்கடி பிரச்சனை ஏற்படும், அந்த பத்து ரூபாய் பிரச்சனை ஏற்படுது. அது எதனால ஏற்படுது? என்ன இது பணியாளர்கள் அழுத்தம்?
பணியாளருடைய இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், இருபத்தி மூணு வருஷம் வேலை செய்யறாங்க. அரசு துறையில எங்கேயுமே அப்படி இல்லை. பணி நிரந்தரப்படுத்தப்படாத துறையா இன்னைக்கு இருக்கு. இருபத்தி மூணு வருஷம் ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கார்பரேஷன்ல பணியந்திரப்படுத்தாம இருக்காங்கன்னா அந்த டாஸ்மாக் துறை தான். இப்ப இந்த பத்து ரூபாய்க்கு ஒரு விடுதலை வேணும். பத்து ரூபாய் ஜனங்கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்னா அவங்கள பணியந்திரப்படுத்தி மாற்று வேலை கொடுக்கும்போது, அரசு ஊழியருக்கு இணையா கொடுக்கும்போது ஜனங்கிட்ட இந்த பத்து ரூபாய் வாங்குறது ஒழியணும். பத்து ரூபாய் ஒழியணும், பத்து ரூபாய் இருக்கக்கூடாதுன்றது எங்களுடைய சங்கத்துடைய முதன்மையான ஒரு நோக்கம்.
இது மேலிட அழுத்தத்தினால வாங்குறாங்களா இல்லை பணியாளர்களே வாங்குறாங்களா?
சம்பளமே இல்லை. சம்பளம் யார் கொடுப்பாங்க? பொதுமக்கள் கொடுக்குற கொடுக்குற சம்பளத்துல இருந்து தான் இன்னைக்கு வாழக்கூடிய சூழ்நிலைன்றது இருக்கு. அது ஒழிக்கப்படணும்னு நாங்க விரும்புறோம்.
அப்படியே நீங்க
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.